குட் ஈவினிங் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் Grade 10 ஃபஸ்ட் யூனிட் சுற்றளவு பற்றி பார்க்கிக்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட கிளாஸில் அப்டேட் கொண்டு சொல்லிட்டு போகலான்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போது மார்ச்சிலிருந்து நியூ பெட்ச், அதாவது 2025 Grade 10 11 இருக்கிற அந்த ப்ராப்பர் பெட்சுக்கான ஆன்லைன் மேத்ஸ் கிளாஸ் வந்து Step Up academy இப்போ போய்கொண்டிருக்குது. மந்த்லி பேமெண்ட் வந்து only 200. Monthly 8 classes நடக்கும், ஆன்லைனில் ஜூமில் நடக்கும். உங்களுக்கும் இதில் ஜாயின் பண்ண விருப்பம் என்று சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் இதில் இணைஞ்சு கொள்ளலாம். சரி, இப்போ வந்து நாங்கள் Grade 10 first unit சுற்றளவு பார்க்க. ஓகே, இந்த சுற்றளவு பற்றின டீப்பான விஷயங்கள், அதாவது அதோட சமன்பாடுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடிக்கு நான் இந்த சுற்றளவு பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேண்டும் உங்களுக்கு. நான் ஒரு வசனம் ஒன்று சொல்லுவேன், அதை நீங்கள் நல்லா கவனிக்க வேணும். அந்த வசனம் உங்களுக்கு ஓகே, அதை நீங்கள் மனசில் பதிச்சிட்டீங்கன்னு சொன்னால் சுற்றளவு சம்மந்தமாக எந்த சிக்கலான கேள்வி வந்தாலும் உங்களுக்கு செய்கிறது ஈஸியாக இருக்கும். சரி, நான் இந்த வசனம் சொல்லும்போது உங்களுக்கு ஜோக்காக சில்லியாக இருக்கலாம். ஆனால் அது போக போக நீங்கள் ஆராய்ச்சி சம்பந்தமான சிக்கலான உருக்கள் செய்யும்போது அதில் வார தவறுகளை தவிர்க்கிறதுக்காக, நாங்கள் மிஸ்டேக் விடுறதை தவிர்க்கிறதுக்காக நான் வந்து இப்படி ஒரு வசனம் ஒன்று சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பொதுவாக சுற்றளவுன்னு சொன்னேன், இப்போ நாங்கள் தள உருக்களுக்கான சுற்றளவு பார்ப்போமே. இப்போ நாங்கள் பேப்பரில் வரைகிறது அதுக்கானது தான் சுற்றளவு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நான் காணி ஒன்று எடுக்கிறேன், அந்த காணிக்கான சுற்றளவு கீற போகிறேன். இப்போ நான் இப்படி ஒரு காணி ஒன்று எடுக்கிறேன்னு வைங்க. இப்போ இந்த உருக்கான சுற்றளவுக்கான சமன்பாடு எங்ககிட்ட இல்லை. இப்போ நான் சுற்றளவுன்றது நீங்கள் எப்படி விளங்கிக்க வேணும்ன்றதுக்காக நான் இந்த ஷேப்பில் ஒரு காணி ஒன்று எடுத்து சுற்றளவுண்டா என்னன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ சுற்றளவுண்டா நீங்கள் விளங்கிக்க வேணும் எப்படின்னா, நான் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்க. இப்போ நான் இந்த காணியோட விளிம்புல ஒரு இடம் நான் இங்கே எனக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்களேன். இங்கே எனக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் இங்கிருந்து நகர்ந்து, அதாவது விளிம்பு வழியே நடந்து திரும்ப அதே இடத்துக்கு வர்றதுக்கு நான் எவ்வளவு தூரம் நடந்திருப்பனோ அவர் தான் சுற்றளவு. நீங்கள் முக்கியமாக கவனிச்சிக்க வேணும் எப்படி இந்த தளவுருவில், அதாவது எங்களுக்கு தந்திருக்கிற ஒரு தளவுருவோட விளிம்பு வழியே நான் ஒரு இடத்துல ஆரம்பித்து மீண்டும் அதே இடத்துக்கு வர்றதுக்கு எங்கெல்லாம் நான் நடந்து போய்ப்பனோ அவ்வளவு தூரமும் தான் யாரு சுற்றளவு. சரி, இப்போ இந்த வசனத்தோட விளக்கத்தோடு நாங்கள் இதுவரை, அதாவது கிரேட் 6லேருந்து நீங்கள் படித்து வந்திருப்பீங்களே, சதுரம், செவ்வகம், முக்கோணி, அதோட சுற்றளவு எல்லாம் படித்து வந்திருப்பீங்க. வட்டத்தோட சுற்றளவும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ கிரேட் 10ல் நாங்கள் டீப்பாக பார்க்குறது வந்து ஆராய்ச்சியில சுற்றளவு. சரி, அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் சின்னத்துலேருந்து பார்த்து வந்து அந்த சுற்றளவுகளை ஒருக்கா ரிவைஸ் பண்ணிவிட்டு அந்த கிரேட் 10 ஆராய்ச்சிறை சம்மந்தமானதுகளுக்கு போவோம். ஃபஸ்ட் நாங்கள் ரிவைஸ் பண்ணுவோம். சரி, அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு எங்களுக்கு சதுரம். இப்போ நான் சொன்ன மாதிரி யோசிச்சு பாருங்கள். நான் சதுரம் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்க. இப்போ இங்கிருந்து நான் 4 பக்கமும் நடந்து திரும்ப அதே இடத்துக்கு வர்றதுக்கான அந்த தூரம் தான் யார்? சுற்றளவு. ஒரு நாற்பக்கல் அதில் 4 பக்கமும் சமனாக இருந்து 4 கோணங்களும் செங்கோணமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நாற்பக்களுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் பேர் ஒன்று சொல்லுவோம், சதுரம் என்று சொல்லி. சரி, அப்போ இந்த சதுரத்துக்கு 4 பக்கமும் சமன் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்போ நான் 4 ஒரே அளவான பக்கம் 4 பக்கங்களுக்கு நடக்க போகிறேன்னு சொன்னால் நான் நடந்த தூரம் எப்படி காணுவேன்? 4 தடவை நான் நடந்த அந்த பக்கத்தோட எண்ணிக்கையை கூட்டுவேன் என்ன. அப்போ நாங்கள் சதுரத்தோட சுற்றளவை செல்வோம். ஒரு பக்கத்திட நீளம் தர 4, அதாவது 4 ஏன்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிக்கும். அடுத்தது செவ்வகம். ஒரு நாற்பக்கலுக்கு எதிர்பக்கங்கள் சமனாகவும் எதிரெதிர் பக்கங்கள் சமனாகவும் கோணங்கள் வந்து 90 பாயாம இருந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு ஸ்பெஷலாக அந்த நாற்பக்களுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் பேர் சொல்லுவோம் செவ்வகம் என்று சொல்லி. இந்த செவ்வகத்துக்கு இப்போ நான் விளிம்பு வழியை நடந்தேன்னு வைங்களேன். இப்போ இந்த எல் தூரம் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் நான் எப்படி நடக்கிறேன்? ஒரு எல் நடப்பேன், திரும்ப ஒரு பி நடப்பேன், திரும்ப அதே எல் நடப்பேன், திரும்ப பி நடப்பேன். இந்த எதிர்பக்கங்கள் சமன் தானே. சரி, அப்போ எனக்கு எப்படி எழுதலும்? இப்போ நான் நடந்த தூரங்கள்லாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஒரு எல் ஒன்று நடந்திருக்கேன், திரும்ப ஒரு பி நடந்திருக்கேன், திரும்ப ஒரு எல், திரும்ப பி ஒன்று நடந்திருக்கேன். இப்போ நான் நடந்த தூரங்கள் இவ்வளோத்தையும் கூட்டுறது தான் யார்? சுற்றளவு. அப்போ எனக்கு இது இப்போ கூட்டலும் தானே. இப்போ நான் 2 எல் என்று எடுப்பேன். எல்லும் எல்லும் கூட்டுப்பட்டு 2 எல், பியும் பியும் கூட்டுப்பட்டு 2 பி. இப்போ இந்த 2 எனக்கு பொது எடுக்கலுமே. அப்போ நான் 2 பொது எடுத்தா எனக்கு எல் சக பி என்று சொல்லி வருவார். அப்போ ஒரு செவ்வகத்தோட சுற்றளவுக்கான சமன்பாடு என்ன? 2 தடை எல் சக பி. இப்போ எங்களுக்கு வந்து எல் பி என்று சொல்லி எல்லா இடத்துலையும் தரமாட்டாங்களே. அப்போ நாங்கள் எப்படி நினைப்பு வச்சுக்கொள்வோம்? இவர் நீளம், இவர் அகலம். சுற்றளவுன்னு சொன்னால் செவ்வகத்தில சுற்றளவுக்கு நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி 2ஆல பெருக்க வேணும். சரியே? சரி, இப்போ அடுத்தவர் நாங்கள் பார்ப்போம் முக்கோணி. 3 வகையான முக்கோணி எங்களுக்கு தெரிஞ்சிக்கும். ஒன்று வந்து சமபக்க முக்கோணி, 3 பக்கமும் சமனாய்ப்பார், 3 பக்கமும் இந்த முக்கோணி சமனாய்ப்பார். இன்னும் ஒரு முக்கோணிக்கிறார், 3 பக்கமும் சமனாய்ந்தா சமபக்க முக்கோணி. இன்னும் ஒரு முக்கோணிக்கிறார், அவர் இரு சமபக்க முக்கோணி ஆய்ப்பார், 2 பக்கம் சமனாய்ப்பார், அவர் இரு சமபக்க முக்கோணி. இன்னும் ஒரு முக்கோணிக்கிறாரு, எந்த பக்கமும் சமன் இல்லாமல் இருப்பார், அவர் ஒரு மாதிரி அளவில் இருப்பார், எந்த பக்கமும் சமனிக்காதவர். அப்போ 3 பக்கமும் ஒவ்வொரு ஒரு அளவில் இருக்கும். இப்போ எங்களுக்கு முக்கோணிக்கான சமன்பாடு வரும்போது நாங்கள் என்ன செய்வோம்? 3 பக்கத்தையும் கூட்டுனா சரி. ஒரு ஏ பி சின்னு சொல்லி 3 பக்கத்தையும் கூட்டினா எங்களுக்கு சரி. இப்போ இது ஈஸியான விஷயம் ஒன்று தான். இப்போ அடுத்தது நாங்கள் போவோம் வட்டம். வட்டத்துக்கான சமன்பாடு 2 πr. எங்களுக்கு மறக்கவே மறக்காது, நாங்கள் அப்படி நினைப்பு வச்சுப்போம் 2 πr. இப்போ இந்த 2 πrல நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து இந்த 2 மாற மாட்டார், இந்த பை மாற மாட்டார், இந்த ஆர் தான் வட்டத்துக்கு வட்டம் மாறிக்கொள்வார். இந்த ஆர் என்று செல்லவர் யார்? மையத்திலிருந்து விளிம்புக்குள்ள அந்த வட்ட வில்லுக்குள்ள அந்த தூரம் தான் யாரு? ஆர்ஐ ஆர். சரிதானே? சரி, இப்போ இதில் எங்களுக்கு விட்டங்கள்லாம் தந்து குழப்புவாங்க, நாங்கள் அப்படி குழம்பிடக்கூடாது. ஆர்ஐ சரியாக ஆர் போட வேணும். அப்படி இல்லாட்டி நாங்கள் வட்டத்தில் சுற்றளவுக்கு பை டி என்று சொல்லியும் எடுக்கலாம். பை டியும் யாரு தான்? வட்டத்தில் சுற்றளவு. இப்போ 2r, அதாவது டி என்று செல்லவர் விட்டம் இன்னைக்கு. இப்போ டி நான் எடுக்கிற மையத்தின் வழியை ஒரு விளிம்புலேருந்து இன்னொரு விளிம்புக்கு நான் கீறினேன். வட்டத்திட ஒரு வில்லிலிருந்து இன்னும் ஒரு வில்லை இணைக்கிற கோடு வந்து நான் என்று சொல்கிறேன். அதே அந்த நான் வந்து மையத்தின் ஊடா போச்சுன்னா அதுக்கு நாங்கள் விட்டம் என்று சொல்லி பேர் சொல்கிறேன். அந்த விட்டத்திட அறவாசி தான் யாரு? ஆர். அப்போ எங்களுக்கு செல்லுமே இப்போ டி என்று சொல்றவர் வந்து 2 ஆருக்கு சமன் என்ன? அப்போ எங்களுக்கு இந்த 2 ஆர், அதாவது இதில் இருக்கிற இந்த 2 ஆர் எடுத்து போட்டு எங்களுக்கு டி என்று சொல்லி போடலும் தானே. இந்த ரெண்டையும் ஆரையும் எடுத்து போட்டு எங்களுக்கு டி என்று போடலுமே. அப்போ வட்டத்திட சுற்றளவுக்கான சமன்பாடு 2 பை ஆர் அல்லது பை டி, எதை சரி யூஸ் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வழமையாக யூஸ் பண்ணுறது 2 பை ஆர் தான். இது எங்களுக்கு மறக்காது, எப்பயுமே அது பழகி பழகி 2 பை ஆர் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் எங்கே பிழை விட்டுறக்கூடாது? டி அதாவது விட்டத்தை போட்டு ஆர் என்ற இடத்துல விட்டத்தை போட்டு பிழை விட்டுறக்கூடாது. சரியா? சரி, அடுத்தது இந்த பைட பெருமானம் எங்களுக்கு எப்படி தெரியுமே? பைட பெருமானம் என்னது? பை சமன் 22/7. அநேகமாக இந்த வட்டத்தில் சுற்றளவுகள் காணும்போது எங்களுக்கு இந்த பை 22/7 சொல்லிக்கிறதால அந்த ஆறு இருக்கிறாரே அவர் அநேகமாக எப்படி தருவாங்கன்னு சொன்னால் 7 மடங்குகளாகத்தான் தருவாங்க. சரி, இப்போ அடுத்தது நாங்கள் போவோம் ஆராய்ச்சிரையிட சுற்றளவு பார்க்குறது எப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஆராய்ச்சிரையிட சுற்றளவு பார்க்குறதுக்கு முதல்ல இப்போ நான் நடக்க வேண்டிய அதாவது நான் சுற்றளவுன்னு சொன்னேன், என்ன சொன்னேன்? நான் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அந்த விளிம்பு வழியை ஃபுல்லாக நடக்கிறதுக்கான தூரம். இப்போ எனக்கு இது நேர்கோடுன்னு சொல்லி தெரியும், இது நேர்கோடுன்னு சொல்லி தெரியும். அப்போ அதுக்கான பெருமானம் எங்களுக்கு தந்திருப்பாங்க. இப்போ இந்த வளைகோடுக்கானது எப்படி காண்றது இந்த தான் நாங்கள் இந்த Grade 10ல் படிக்கிறோம். என்னது? ஆராய்ச்சிரையிட வில்லு நீளம் காண்றதுக்கு எங்களுக்கு ஒரு சமன்பாடு தந்திருக்காங்க. 2 பை ஆர் இன்டூ 360 மேல் டீட்டா. இப்போ நீங்கள் இதை பாடமாக்கி வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் ஓகே, இதை பாடமாக்கி வச்சுக்கோங்க. நான் இதை வந்து இப்போ உங்களுக்கு சில பேருக்கு மறந்துட்டுன்னு வைங்களேன், நான் ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ வட்டத்தோட சுற்றளவு 2 பை ஆர்ன்றது யாருக்கும் மறக்காது. அப்போ அதை வச்சு நான் உங்களுக்கு ஈஸியாக வந்து சொல்லித்தரேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து நான் எப்படி சொல்லித்தர போகிறேன்னா மாம்பழ கணக்குன்னு சொல்லி சொல்லுவோம். மாம்பழ கணக்கு மாதிரி தான் இதை சொல்லித்தரப்போறேன். இல்லாட்டி இப்போ நீங்கள் டொஃபி கணக்குன்னு சொல்லி வைங்களேன், எப்படி சரி நான் சொல்கிறேன். ஒரு மாம்பழம் வந்து 5 ரூபாய் என்று சொன்னால் 5 மாம்பழம் எவ்வளோ நாங்கள் எப்படி பார்ப்போம்? ஒரு மாம்பழம் வந்து 5 ரூபாவாம். அப்போ 5 மாம்பழம் எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். என்னது? 25 ரூபா. இப்படி உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? ஓகே, இப்போ இதை வச்சு தான் நான் என்ன செய்ய போகிறேன், இந்த ஆராய்ச்சியோட வில்லி நீளத்தை நாங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லி தரப்போகிறேன். சரி, இது ஒரு பேட்டர்ன். இது இல்லாமல் உங்களுக்கு விளங்கலைன்னா இன்னும் ஒரு பேட்டர்ன் ஒன்று சொல்லுவேன். சரி, இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னை பாருங்கள். சரி, இப்போ நான் மாம்பழ கணக்கு வழியே இந்த ஆராய்ச்சியோட வில்லி நீளம் மறக்காமிக்கிறதுக்கு மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ முழு வட்டம்னு சொன்னால் முழு வட்டத்துக்கு எவ்வளோ பாகைக்கும்? முழு வட்டம்னா 360 பாகை. ஏன்னா 360 பாகை முழு வட்டத்துக்கு வந்து 2 pi r அந்த சுற்றளவுக்கு தானே. இப்போ வட்டம் என்று சொன்னால் அவர் ஃபுல்லாக இது வில் தானே, வட்டத்தில் இப்படி ஃபுல்லாக வில் என்ன, அந்த வில் வந்து 2 pi r. அப்போ எனக்கு இப்போ கேட்குறாங்க டீட்டான்னு சொல்லி ஒரு வட்டம், அதாவது ஒரு ஆராய்ச்சி தராங்கன்னு 360. அதே மாதிரி மாம்பழ கணக்கு மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். 360 பாகைக்கு 2 pi r என்று சொன்னால் டீட்டா பாகைக்கு எவ்வளோ இப்படின்னு எழுதுறது தான் நான் சொல்ல இந்த ஈஸியான மெத்தட். இப்போ பாருங்கள், இதுவும் இதுவும் ஒன்று மாதிரி விளங்குதா உங்களுக்கு? இதுவும் இதுவும் ஒன்று மாதிரி விளங்குதா? இப்போ இதில் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் விளங்கும்னு சொன்னால், இப்போ இதில் வந்து 360 இருக்கிறாரே அவரை இங்கே போட்டிருக்காங்க. இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா இந்த 360 கொஞ்சம் இங்கிட்டு கொண்டு வந்து போடுறேன், அது பிள்ளை இல்லை. இப்போ பாருங்கள், 2 pi r எப்படி இருக்குது இதில்? 2 pi r into டீட்டாவின் கீழ் 360 தானே இருக்குது. நான் என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் இந்த கோடை அப்படியே நீட்டிக்கிறேன். இப்படி நீட்டுறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராதே. அதே மாதிரி இந்த 360 கொஞ்சம் இப்படி தள்ளி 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 கொண்டு வந்துக்கிறேன், இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிறேன். சரியா? சரி, இப்போ இந்த சமன்பாடும் இந்த சமன்பாடும் ஒன்று தான், அது உங்களுக்கு விளங்கிக்க வேணும். நீங்கள் இப்போ Grade 10 ஸ்டூடெண்ட்ஸ் தானே, இப்போ இது விளங்காமல் இருக்கக்கூடாது. சரி, அப்போ இந்த மெத்தடில் செய்யலாம். எப்படி மாம்பழ கணக்கு மாதிரி 360 பாகைக்கு 2 pi r சொன்னால் டீட்டா பாகைக்கு எவ்வளோ அப்படின்னு காணும். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு சமன்பாடு ஒன்று எடுப்போம்னு வைங்களேன். இப்போ 360 பை ஓகே 2 pi ஆறாம். சரியா? சரி, இப்போ எனக்கு டீட்டா பாகை கூடியது வேணும். அப்போ அவரை நான் எக்ஸ் என்று சொல்லி தெரியா கணியத்தில் வைக்கிறேன். இப்போ இவரை முதலாம் சமன்பாடாக எடுத்து இவரை ரெண்டாம் சமன்பாடாக எடுத்து, இப்போ முதலாம் சமன்பாடின் கீழே ரெண்டாம் சமன்பாடு பிரிச்சுன்னு வைங்களேன். அப்போ 360 ஈப்பாரு, அதுக்கு கீழே டீட்டா வருவார், அது சமன். இப்போ நாங்கள் பிரிக்கிறோம்னா இப்போ இவர் இந்த கோடு போட்டிக்கிறத சமனாக எடுத்துக்கலுங்க. சரி, இப்போ ஒன்றுலேருந்து ஒன்று நாங்கள் பிரிக்கிறோம், அது யாருக்கு சமனாய்ப்பாரு? எப்படி இப்படி நாங்கள் மாற்ற வேணும் இந்த பேட்டர்ன் செய்கிறதுக்கு. சரியா? சமனாக போட்டு 2 pi r மேலே இருக்கிறவர் மேலே இப்பார், கீழே இருக்கிற எக்ஸ் கீழே இப்பார். இப்போ எங்களுக்கு யாரை காண வேணும்? எக்ஸ் தானே காண வேணும், அவர் தானே தெரியா கணியமாக வச்சுக்கிறோம். அப்போ அந்த எக்ஸை எழுவாய் மாற்றம் செஞ்சால் சரி. இப்போ நான் எழுவாய் மாற்றம் செஞ்சு எழுதுறேன்னு பாருங்கள். எக்ஸ் கீழே பிரிக்கிறவர் சமனுக்கு அங்கிட்டு போய் பெருக்குவார். அப்போ எக்ஸ் சமன் 2 pi r அப்படி இருக்க 360 மிங்கிட்டு சமனுக்கு இங்கிட்டு பெருக்கிறாரு. அப்போ அவர் வந்து பிரிப்பார். அதே மாதிரி டீட்டா வந்து கீழே பிரிக்கிறாரு, அவர் வந்து பெருக்குவார். சரியா? இப்படியும் எடுக்கலாம், இந்த சமன்பாடு மெத்தடையும் வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பாடம் வில்லுக்கான நீளம் எனக்கு பாடம் 2 pi r into 360 மேல் டீட்டாண்டா ஓகே, நீங்கள் அதே வச்சுக்கலுங்க. இப்போ மறக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் இந்த பேட்டர்னை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிதானே? சரி, இப்போ எங்களுக்கு ஆராய்ச்சியோட வில்லுக்கான நீளம் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து ஆராய்ச்சிரைட வில்லின் நீளம். அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சுற்றளவுண்டா நான் என்ன சொல்லிக்கிறேன்? சுற்றளவுண்டா நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணினேன்னு சொன்னேன், அந்த வில்லில் ஸ்டார்ட் பண்ணினேன்னா வில்லின் நீளம் வந்து திரும்ப இந்த ரெண்டு ஆரை வழியும் நடக்க வேணும் என்ன. அப்போ அதில் கவனமாக வைக்க வேணும். சில பேர் விடுற மிஸ்டேக் என்னண்டா, ஒரு ஆராய்ச்சியை தந்து அதில் சுற்றளவு கண்டா வில்லின் நீளத்தை மட்டும் கண்டு வச்சுட்டு போயிடுறது. அதுக்குத்தான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லி வரேன், சுற்றளவண்டா விளிம்பு வழியை நான் நடந்து அதே இடத்துக்கு வந்து சேர்றதுக்கான தூரம். அப்போ நான் வந்து வில்லுலையும் நடந்து திரும்ப ரெண்டு ஆர் தூரமும் நடந்திருப்பேன். அப்போ ஆராய்ச்சியோட சுற்றளவு என்ன? 2 pi r into 360 மேல் டீட்டாவோட நான் ரெண்டு ஆரையையும் கூட்ட வேணும். சரி, இப்போ இந்த ஆராய்ச்சியை பார்த்தோம்னு சொன்னால் இந்த எங்களுக்கு கேள்வி ஒன்று தந்திருக்காங்க. உருவில் 9 சென்டிமீட்டர் ஆரையும் மையக்கோணம் 70. இப்போ எங்களுக்கு மையக்கோணம் 70ன்னு சொல்லி தந்துட்டாங்க. சரியா? அதே மாதிரி 9 சென்டிமீட்டர் ஆரைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கு சமன்பாடு தெரியும் தானே? எப்படி தெரியும்? நீங்கள் நினைப்பு வச்சுக்க வேணும். இந்த வில்லுக்கான சமன்பாடு நீங்கள் நினைப்பு வச்சிருந்தா ஓகே, இல்லை எடுக்கு அந்த மாதிரி நான் சொன்ன பேட்டர்னில் எடுக்கிறனாலும் ஓகே. அப்போ 2 பை ஆர் இன்டூ இந்த டீட்டா 360 மேல் டீட்டா பெருக்கி இதை எடுத்துருவீங்க. இதை எடுத்து இது கொண்டு வரதுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் இதையும் கூட்டி இதையும் கூட்டுவீங்க. அப்போ எங்களுக்கு எப்படி செய்யலும்? இப்போ 360, அதாவது நான் சுற்றளவு பார்க்குறேன்னு சொன்னால் 360 மேல் தீட்டா எவ்வளோ? 70. சரியா? அதோட இப்போ முழுவட்டத்துக்கு 2 பை ஆர் தானே? அப்போ 2 pi r, 2 pi r pi எவ்வளோ? 22 கீழ் 7. சரியா? ஆர் எவ்வளவோ? இங்கே எனக்கு 9 தந்திருக்காங்க. அப்போ ஆர் 9. இப்போ இது நான் காண்றது யாரு? இந்த வில்லிட நீளம். அப்போ நான் வில்லிட நீளத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு காண்றேன் என்ன? அப்போ வில்லிட நீளம் என்னது? இப்போ எங்களுக்கு வெட்டலும் தானே. இந்த 0 0 வெட்டலாம். இந்த 7ஓட 2 பை ஆட அந்த 7 வெட்டலாம். இந்த 9ஓட நான் 9 36 என்ன? அப்போ 4 9 இதுக்குள்ள ஒரு முறை, இங்கே 4 முறை. இப்போ இந்த 4 வெட்டலாமே, 2க்குள்ள ஒரு தடவை, இங்கே 2 தடவை. திரும்ப இந்த 2ஓட வெட்டலாம், இங்கே 11 தடவை. இப்போ பகுதியெல்லாம் பகுதியோட பெருக்க வேணும், தொகுதியெல்லாம் தொகுதியோட பெருக்க வேணும். அப்போ எங்களுக்கு எவ்வளோ வரும்? மேல் பகுதியில் வந்து எல்லாம் வெட்டுப்பட்டு 11 மட்டும் மீக்கிறாரு, கீழேயும் எல்லாம் வெட்டுப்பட்டுட்டாரு. அப்போ இந்த அதாவது இந்த பகுதிக்கானது தான் இப்போ நான் கண்டிக்கிறேன். இந்த வில்லிட நீளம் தான் கண்டிக்கிறேன். எத்தனைன்னு சொல்லி 11 சென்டிமீட்டர். அந்த சென்டிமீட்டர் மீட்டரில் கவனமாக வைக்க வேண்டும். சரியா? இப்போ எனக்கு சுற்றளவுக்கான என்ன எப்படி காணுவேன்? இப்போ நான் இங்கே நடக்க ஸ்டார்ட் பண்ணேன் வைங்க, இந்த வில்லில் 11 சென்டிமீட்டர் நடப்பேன், திரும்ப 9 சென்டிமீட்டர் நடப்பேன், திரும்ப இங்கே 9 சென்டிமீட்டர் நடப்பேன். அப்போ எனக்கு சுற்றளவு என்ன வரும்? இந்த 22ஓட சாரி இந்த 11ஓட நான் என்ன செய்ய வேணும்? இந்த 9ஐயும் இன்னும் ஒரு 9ஐயும் கூட்ட வேணும். இல்லை நீங்கள் 2 ஆர்னே கூட்டலாம், 2ஆல் பெருக்கலாம், 2 9 18ன்னு எடுக்கலாம். அப்போ 11ஓட நான் 18 கூட்டி எனக்கு வரும் 29 என்று சொல்லி வரும். 29 சென்டிமீட்டர். இந்த ஆரைச்சிறையிட சுற்றளவு வந்து 29 சென்டிமீட்டர். சரியா? இப்போ நான் ஒரு சிக்கலான உருவம், இது மிச்சம் சிக்கலானதல்ல, இது இலகுவானதான். இந்த உருவம் ஒன்று தந்திருக்கேன். இந்த கேள்வியை நீங்கள் என்ன செய்ய வேணும்? இந்த கேள்விக்கு நீங்கள் செஞ்சு பார்த்து நான் வந்து உங்களுக்கு நம்பர் போட்டிருக்கேன். இப்போ இது அடுத்தது வந்து கிரேட் 11க்கான மெய்யெண்கள் செஞ்சு போடுவேன். இப்போ நான் இதில் நம்பர் என்னோட மென்ஷன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கேள்விக்கான விடை என்ன செய்ய வேணும்? செஞ்சு எனக்கு அனுப்புங்க. விருப்பமானவர்கள் அனுப்பலாம். அதோடு உங்களுக்கு Grade 10 அண்ட் 11 படிக்கிறவங்களுக்கு ஏதாவது சரி டவுட்டுகள், கணிதத்தில் தொடர்பான ஏதாவது டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு உங்களோட டவுட்டுகளை கேட்கலாம். நான் ஃப்ரீயான டைமில் உங்களுக்கு சொல்லி தருவேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட கிளாஸஸ் அப்டேட்டும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் அந்த கிளாஸில் இணைஞ்சு கொள்ளலாம்.